அஸ்ஸலாமு அலைக்கும். கோவக்காய் பொரியல்னாவே நிறைய பேருக்கு பிடிக்காது. ஆனால் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முக்கியமாக குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்க்கு தகுந்த மாதிரி எண்ணெய் எடுத்துக்கோங்க. நான் வந்து ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் எண்ணெய் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம தாளிச்சிடலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு நல்லா வந்து வெடித்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகமும் நான் நல்லா வந்து பொன்னிறமாக மாறினதுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இப்போ நான் ரெண்டு கைப்பிடி அளவுக்கு நான் பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வந்து எண்ணெயிலே நல்லா வந்து மணக்க மணக்க வதக்கிட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நான் கொஞ்சம் சீக்கிரமாக வந்து வெங்காயம் நல்லா வந்து சுருங்கி வரும். அதுக்கப்புறம் நம்ம கோவக்காவை வந்து சேர்த்துக்கலாம். நான் கோவக்காவை நீட்டாக வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு பிடித்தமாக எந்த சைஸில் மெல்லிசாக இல்லை உருண்டை உருண்டையாக கூட நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் தடிமனாக கொஞ்சம் நீட்டாக வாக்கில் கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இது கூடவே வந்து நம்ம வந்து மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு மல்லித்தூள் சேர்த்துட்டு இப்போ த எல்லாத்தையும் வந்து நல்லா எண்ணெயிலே நல்லா வந்து பெரட்டிக்கலாம். பெரட்டி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லேயே வச்சோன்னா நல்லா வந்து க காய் வந்து கொஞ்சம் சுருங்கினா மாதிரி ஆகிடும். இப்போது நான் இதையும் நல்லா வந்து கிண்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் சுருங்கி வர வரும்போது நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம அழகாக வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வந்து காரம் அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கலந்துக்கோங்க. என்னோடய இட்லி பொடி வந்து ரொம்ப காரமாக இருக்காது, மிதமான காரமாக தான் இருக்கும். அதனால வந்து நான் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இது கூடவே கொஞ்சோண்டு நீங்கள் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பொடியும் சேர்த்து பாருங்கள், அல்டிமேட் டேஸ்ட்டில் இருக்கும். ஃபைனலாக நல்லா வந்து காய் வந்து வெந்து நல்லா வந்து வதங்கி வரும்போது நம்ம தேங்காய் பூ துருவி அதில் சேர்த்து அப்படியே ரெண்டு பெரட்டி பெரட்டி அப்படியே இறக்கிட்டோன்னா அட்டகாசமான உங்களுக்கு வந்து கோவக்காய் பொரியல் ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.